ஆனந்தா கௌதம புத்தரிடம் கேட்டார், எல்லோரும் கடவுள் கடவுள் என்று சொல்கிறார்களே, அதை பற்றி நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு கௌதம புத்தரோ எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார். வைசாலிக்கு போனார் வேறொருவர். அங்கே வர்த்தமான மகாவீரர் இருந்தார். அவரிடம் சென்று கடவுளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று கேட்டபொழுது எனக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டார். நம்ம இந்தியாவுக்கு வந்தோம். இதெல்லாம் வெளிநாடு. இந்தியாவுக்கு வந்து அந்த சிவவாக்கியர் அவரிடம் போய் கேட்டதற்கு சுட்ட சட்டி பானை சுவையறியுமா என்று சொன்னார். இதன் பொருள் தெரிந்தால் சரி, தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை. அடுத்தபடியாக திருமூலர் அவரிடம் போய் கேட்டார்கள். அவரும் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப்புலன் ஐந்தும் காணா மணிவிளக்கே என்று அவர் சொன்னார். இதை எளிய தமிழில்தான் இருக்கிறது. அடுத்தபடியாக இப்பொழுது இந்த 19ஆம் நூற்றாண்டில் ராமலிங்க அடிகளார் அவரை போய் கேட்டார்கள். அவர் சொன்னார், அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்றார். அப்படி என்றால் அதுக்கு என்ன பொருள்? ஜோதி வடிவத்தில் கடவுள் இருக்கிறார் என்றார். இதெல்லாம் நாம் தெரிந்து கொண்ட விஷயங்கள்தான். பலருக்கு தெரிந்திருக்கலாம் அல்லது தெரியாமலும் இருக்கலாம். நான் தேடி போனேன், கடவுள் யார், அவர் எப்படி இருப்பார் என்று போனேன். முதலில் ஒரு சிவன் கோயிலுக்கு போனேன். அங்கே வாசலில் நிறைய பிச்சைக்காரர்கள் இருந்தார்கள். நிறைய பூ விற்று வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். கோயிலுக்கு உள்ளே சென்றேன். அங்கே போனால் ஒரு யோனிலிங்கம் இருந்தது. அவரிடம் கேட்டேன், இது யார் என்று. இவர்தான் சிவன் என்று சொன்னார்கள். இதுதான் சிவனோ என்று விட்டு பக்கத்திலே இருந்த சுந்தரராஜ பெருமாள், இது அகரத்தில் தான் இருக்கிறது, அங்கே சென்று கேட்டேன். இவர் பெருமாள், இவர்தான் கடவுள் என்றார். கையிலே சக்கரம் இருந்தது, இன்னொன்று சங்கு இருந்தது, 4 கால்கள் இருந்தது, தலையிலே ஒரு கிரீடம் இருந்தது. இதுதான் பெருமாள் என்று சொன்னார்கள். அடுத்தபடியாக ஒரு அம்மன் கோயிலுக்கு சென்றேன். அங்கே திரௌபதி அம்மன் இருந்தார்கள். நன்றாக பூ வைத்து கொண்டு மூக்குத்தி அணிந்து கொண்டு புடவை கட்டி கொண்டு இருந்தார்கள். இது யார் என்று கேட்டேன். இதுதான் அம்மன், எல்லா பெண் தெய்வத்திற்கும் மூத்த தெய்வம் என்று சொன்னார்கள். ஓஹோ, அப்படியா என்று வந்துவிட்டேன். கொஞ்சம் போய்கொண்டே இருந்தேன். அங்கே ஒரு விநாயகர் கோவில் இருந்தது. அங்கே சேர்த்து பார்த்தேன். அங்கே பார்த்தால் தலையை பார்த்தால் யானை போல இருந்தது, உடலை பார்த்தால் மிக குண்டாக இருந்தது, கையிலே எதை எதையோ வைத்திருந்தார்கள். இது யார் என்று கேட்டேன். இதுதான் விநாயகப் பெருமான் என்று சொன்னார்கள். சரி, அடுத்தபடியாக ஒரு மாதா கோயிலுக்கு சென்றேன். அங்கே யார் கடவுள் என்று கேட்டேன். இதோ மேரி மாதா இருக்கிறார்களே, அவர்தான் இயேசுவின் தாய், அவர் கடவுள். இதோ பக்கத்திலே இருக்கிறாரே இயேசுநாதர், அவரும் கடவுள்தான் என்று அங்கே இருந்த கிறித்துவர்கள் சொன்னார்கள். சரி சரி என்று தெரிந்து கொண்டு அடுத்தபடியாக ஒரு மசூதிக்கு சென்றேன். அங்கே பலர் வந்து தொழுகை பண்ணி கொண்டிருந்தார்கள். ஒருவரிடம் மெதுவாக சென்று, ஐயா, நீங்கள் ஒரு மசூதிக்கு வந்திருக்கிறீர்களே, இங்கே கடவுள் இருப்பதாக சொல்கிறார்களே, நீங்கள் யார் அந்த கடவுள் சொல்லுங்கள் என்றார். அவர் வெற்றிடத்தை காமித்தார். இங்கேதான் கடவுள் இருக்கிறார் என்றார். நான் எதுவும் கேட்கவில்லை, சர்ச்சை வந்துவிடும் என்று வந்துவிட்டேன். எனவே எல்லா மதத்திலுமே கடவுள் என்று அவரவர்கள் ஒரு உருவத்தை காமிக்கிறார்கள். உண்மையிலேயே இந்து மத கோயிலுக்கு போனேன். அங்கே போனால் நான் சொன்னது அத்தனையுமே அங்கே தான் இருந்தது. ஒரு ரிஷி ஒருத்தர் இருந்தார். கங்கை கரையில் தியானம் பண்ணி கொண்டிருந்தார். கடவுள் யார் என்று கேட்டேன். பிரம்மம் என்றார். பிரம்மம் என்றால் ஆதி அந்தம் தெரியாத ஒன்றுதான் பிரம்மம். இந்த உலகத்தையே படைத்தது அதுதான். நாம் பார்க்கக்கூடிய சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள், வால்வெளி, அண்டம், பேரண்டம் அனைத்துமே அந்த இறைவன் தான், கடவுள்தான் அவர் படைத்தார் என்றார். நான் மேற்கொண்டு வரவில்லை, பேசவில்லை, வந்துவிட்டேன். எனக்கு ஒன்று மட்டும் தெரிந்தது. எது என்றால், என் தாயிடம் கேட்டேன், நீ என் வயிற்றில் தான் பிறந்தாய் மகனே, உன்னை 10 மாதம் நான் சுமந்தேன். ஏனம்மா நீ உன் வயிற்றில் நான் பிறந்தேன் என்றால் உனக்கு மூலகர்த்தாவாக யார் இருந்தாரம்மா என்று கேட்டேன். தோ தகப்பன் இருக்கிறார் பார், அவர்தான் அந்த தகப்பன், அவர்தான் உன்னை உருவாக்கியதற்கு உதவி செய்தார். நாங்கள் இருவரும் சேர்ந்த அந்த கலவைதான் நீ. ஆணும் பெண்ணும் சேராமல் ஒரு குழந்தை எப்படிடா வரும்? அதனால் உன் தாயும் தந்தையும் தான் கடவுள். ஏனென்றால் உன்னை படைத்தது, ஈன்றது, உணவு தந்தது, தன் முலையால் பால் கொடுத்தாளே, பசிக்க பொழுதெல்லாம் பால் கொடுத்தாளே, உன்னுடைய கழிவுகளை எல்லாம் சுத்தப்படுத்தினார். பசித்த போதெல்லாம் தன்னுடைய இருமுலையும் மாறி மாறி கொடுத்தாளே, அவள்தான் தெய்வம் என்றார். அம்மா, உன்னை வணங்குகிறேன் தாயே என்று சொல்லி அப்படியே போய்விட்டேன். நான் போய்க்கொண்டே இருக்கிறேன். இனிமேல் நான் கடவுளை தேட முடியாது. என்னுடைய தாயும் தந்தையும் சொல்லிவிட்டார்கள். நான் போய்க்கொண்டே இருக்கிறேன். நான் ஒரு வழிப்போக்கன். அம்மாவெல்லாம் போய்விட்டார்கள், தந்தையும் போய்விட்டார்கள். இப்பொழுது நான் இருக்கிறேன். நான் ஒரே ஒரு வழிப்போக்கனாக போகும் வழியெல்லாம் போய்கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் நான் கண்ட காட்சி. உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு புரியும். புரிந்தால் நன்மை, புரியவில்லை என்றால் தெரிந்து கொள்ளுங்கள்.